பொறுத்தது போதும் பொங்கி எழு அப்படிங்கிற மாதிரி எவ்வளோ நாளைக்கு தாங்க நம்மளும் இந்த ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணிக்கிட்டே போராட முடியும். காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நம்ம தென்னிந்திய சமையலில் இவன் இல்லாமல் ஒரு வேலையும் நடக்காது. அதே மாதிரி தாங்க சின்ன சின்ன ஹேக்ஸ் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா மட்டும்தான் இவனுங்களெல்லாம் டீல் பண்ணுற விதத்தில் டீல் பண்ணி don't worry B ஹாப்பிங்கிற மாதிரி லைஃப்பை கொண்டு போக முடியுமாட்டிருக்கு. வேறு ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் அந்த தேங்காய் துருவுற பஞ்சாயத்து தான். அதுக்கு முதல்ல தேங்காவை ஒரு 10 நிமிஷம் நல்லா இட்லி சட்டியில் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கிறணும். அதுக்கப்புறமா அழகாக பார்த்தீங்கன்னா அந்த ஓடுலேருந்து கலண்டு வந்துடும். பின்பகுதியில் உள்ள அந்த கருப்பு போர்ஷனை இந்த மாதிரி பீலர் வச்சு பீல் பண்ணி எடுத்தாலே அழகாக வந்துட்டு க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான சைஸில் கட் பண்ணி எடுத்துட்டு ஒரு மிக்சர் ஜாரில் நல்லா வந்துட்டு பல்ஸ் மோடில் 4-5 வாட்டி பல்ஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னு சொன்னாக்கா சூப்பரான தேங்காய் துருவல் நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். பண்ணின தேங்காய் துருவல் அப்படியே கூட நம்ம ஸ்டோர் பண்ணலாங்க. பட் என்ன மாதிரி கொஞ்சம் அதிக பிரசங்கியாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த மாதிரி ஐஸ் க்யூப் ட்ரேயில் ஒரு 8 மணி நேரம் ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துகிட்டு தேவையான சைஸ் வந்ததுக்கு அப்புறமா ஜிப்லாக் பேக்லேயோ கண்டெய்னர்லேயோ ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா இனி வந்துட்டு தேங்காய் துருவுற ப்ராப்ளமே வராது. அப்படின்னா ஒரு 12லேருந்து 24 மணி நேரத்துக்கு நல்லா ஃப்ரீசரில் இதே மாதிரி தேங்காயை உடச்சி ஸ்டோர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பீல் பண்ணி இந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.